Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்த ஆழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீகம் அறிவோம் நிகழ்ச்சியில் நிறைய ஆலயங்கள் சார்ந்த விஷயங்கள் பார்த்தாலும் திருவிழாவில் ஒரு வித்தியாசமான ஒரு மண்டபப்படி பேர், அதுவும் உலக பிரசித்தி பெற்ற திருவிழா. அந்த திருவிழாவில் இப்படி ஒரு பெயரா இந்த மண்டபப்படிக்கு சாமி எழுந்தருள்தா, இதனுடைய தாத்வீகம் ஆன்மீகம் அறிவியல் என்ன அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். மதுரை சித்திரை திருவிழா. இந்த 10 நாள் திருவிழாவில் காலையிலையும் மாலையிலையும் சாமி வீதி உலா வர்றதை பார்த்துருப்போம். ஒரு காலகட்டத்தில் பாகற்காய் மண்டபி, பாகற்காயே யாருக்குமே பிடிக்காது, ஏன்னா அது ஒரு கசப்பு இல்லைங்களா? அந்த பாகற்காய் மண்டபப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாகற்காய் மண்டபப்படியில் வந்து இந்த சாமி எழுந்தழுது. இன்றைக்கும் கூட இந்த மண்டபப்படி பேரை மாற்றுறது இல்லை. இத்தனை நாள் திருவிழானா மீனாட்சி அம்மன் வந்து பாகக்காய் மண்டபப்படிக்கு தான் போகும் அப்படிம்பாங்க. மக்கள் டிவியில் மட்டும்தான் அரிய பெரிய நிகழ்வை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன் அந்த அம்பாள் பாகக்காய் மண்டபப்படிக்கு போகிறா தெரியுமா? வழக்கமான பாதையை விட்டு அன்று மட்டும் பாகக்காய் மண்டபப்படிக்கு போகிறான்னா மனிதனே கசப்பு அப்படிம்பதற்காக அல்ல. ஏனால் அவள் தாய், நாமெல்லாம் அவன் குழந்தை. மனித வாழ்க்கையில் கசப்பு இருக்குது. எப்பேறிப்பட்ட கசப்பு எப்பேறிப்பட்ட காயாக இருந்தாலும் என் அன்னை மீனாட்சியினால் முடியும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவும், மக்களோட மக்களாக உங்களோட உங்களா நான் இருக்கிறேங்கிறத உணர்த்துவதற்காக தான் அந்த பாகக்காய் மண்டபம் அப்படிங்கிறத மன்னர் காலத்தில் ஏற்பட்டக்கூடியப்பட்டது. இங்கே போய் அம்பாள் எழுந்தருள்றா. இந்த ஏரியா மக்கள் எல்லாம் வந்து மாலை மரியாதையெல்லாம் பண்ணுறாங்க. வழக்கம் போல் சோட சோட தீபாராதனையெல்லாம் நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பாகற்காய் மண்டபப்படியில் இன்னொரு என்ன அதிக பெரிய விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மண்டபப்படியில் மட்டும்தான் கடுமையான கசப்பான வாழ்க்கையில் இருக்கிறவங்க ஃபுல்லாக போய் அந்த அம்மாட்ட சரணகடி அடைகிறாங்க. அடுத்த வருட திருவிழாக்குள்ளே அதை முற்றிலும் நீக்கக்கூடிய அரிய பெரிய நிகழ்வு அன்னை மீனாட்சி நடத்தி கொண்டிருக்கிறாள் கூடல் மாநகரம் சொல்லக்கூடிய மதுரை மாநகரத்தில். நேர்களே, ஆலயங்கள் சார்ந்த விஷயங்களில் மட்டும்தான் அறிவியல் வேலை செய்யும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். Makkal TV வழியாக இந்த மண்டபப்படையில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு விசை வருது. அந்த விசையை தன்னுடைய லோகமாகிய தன் உடலில் தாங்கி கொண்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு உடனடியாக ரீசார்ஜ் பண்ணால் எப்படி போகுதோ அந்த மாதிரி செயல்திறன் புரிகிறார். என்ன அத்தாச்சி சார் நீங்கள் அழகாக வர்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சில ஆலயங்களில் குறிப்பிட்ட நாளில் மட்டுமே சிவன் மேலே சூரிய ஒளிப்படுது. சில ஆலயங்களில் குறிப்பிட்ட நாள் மட்டுமே பாதத்திலிருந்து தலைமுடிக்க சூரிய ஒளிப்படுது. மிச்ச வருஷத்தில் ஒரு நாள் தான் அந்த மாதிரி நடக்குது. செங்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷபேஸ்வரர் கோயில் இல்லைங்களா, காரைக்காலில் இருக்கக்கூடிய ராஜா கணபதி விநாயகர்னு சொல்லக்கூடிய ஒரு விநாயகர், இப்படி ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டுமே இருக்குது. அந்த மாதிரி இந்த திருவிழா சித்திரை திருவிழான்னு அந்த கொடி ஏற்றின உடனே அந்த ஒரு வகை விஷயானது அறிவியல் சார்ந்தவங்களுக்கு பாகக்காய் மண்டபப்படியில் செலுத்தி ஆகுது. அதற்காக என் அன்னை மீனாட்சி அங்கு செல்கிறாள். அலங்காரமும் அபிஷேகமும் சோட சோபாதனமும் ஏற்றுக்கொள்கிறாள். தனக்கு ஏற்பட்ட கூடிய தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் புரிகிறாள். இந்த பாகற்காயில் 3 விஷயம் இருக்குது. மன கசந்து போச்சு அப்படின்னா வாழ்க்கையை துரிதமாக முடிச்சிருவான்.
நேரம், நொடி, காலம் இதுதான் நமக்கு தெரியும். துரிதம்னா என்ன நினச்சிக்கிறோம்? வேகம், துரித வண்டி அப்படின்னு சொல்லுவாங்க ரயில் வண்டியை. அப்போ வேகமாக போகிறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். துரிதம்னா என்ன சொல்லுமா? எண்ணுவதற்கு முன்னாடியே செயல் புரிஞ்சிருமா. என்ன எப்படிப்பட்டது தெரியுமா? நினைக்கிறதுக்கு முன்னாடியே அமெரிக்கா போகணும்னு நினச்சோடனே அமெரிக்கா கனவுல வந்துடும். துரிதம் அதை காட்டிலையும் ஒருபடி வேணுமா? என்னடா வாழ்க்கை அப்படின்னா முடிஞ்சு போச்சு கதை. அதை நிவர்த்தி பண்ணுறால் அதுக்கு பேர் தான் பாகக்காய். அதே போல் இந்த பாகக்காய் வந்து என்னன்னா விஷம். அதை வந்து நம்ம விஷமாக நினைக்கிறோம், அது விஷம் அல்ல நேயர்களே, அது கசப்பு. அந்த கசப்பு தான் உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தை முறியடித்து கொண்டு இருக்குது. இந்த உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீர், வாதம், பிதம், கபத்தை மட்டும் அல்லாமல் எங்கெங்கெல்லாம் உடம்புல அசுத்த நீர் இருக்குதோ அதை ஃபுல்லாக நிவர்த்தி ஆகிறதுக்கு தான் கடுமையான கசப்பாக இருக்குது. இந்த நாட்டு பாவக்கெல்லாம் இன்னும் கசப்பாக இருக்கும், என்ன பக்குவமாக சமைச்சு நல்லெண்ணெய் ஊற்றினாலும். ஆனால் ஒரு தடவை சாப்பிட்டா இந்த குடலை கழுவி உடலை வளர்னு சொல்கிற மாதிரி இந்த உடம்பையே பாகக்காய் சுத்தம் பண்ணுதான். அப்போ அவ்வளோ கசப்பு இருந்தால் தான் வாழ்க்கையில் செழிப்பம் பெற முடியும். ஆனாலும் என்ன அம்மா நீ படைத்த ஜென்மா அல்லவா, அம்மா நான் மனிதன் அல்லவா, அம்மா நான் ஏமாந்துட்டேன், அம்மா நான் காசு பணத்தை அழிச்சிட்டேன், அம்மா நான் தவறு புரிஞ்சிட்டேன், அம்மா நான் நல்லா இருந்தாலும் கூட இருக்கிறவங்க என்னை கவித்திட்டாங்கம்மா, அம்மா என்னால் பாகக்காய் மாதிரிலாம் இருக்க முடியுமா, இந்த கசப்பே போதும், இன்னும் கசப்பாக போனால் மீண்டும் நான் புதைச்சாலும் திருப்பி கசப்பாக தான் வரும். நான் எதை சொல்கிறேன்னா என் பிள்ளைகளும் கசப்பாக வந்துடும். ஏன்னா வசதி இல்லைங்கிறப்போ கொள்ளையடிக்க போகிறான், கொள்ளையடிக்கிறப்போ நாடு கெட்டு போயிடுது. அப்படிங்கிறத மாற்றுவதற்காக பாகக்காய் மண்டபங்கிற இந்த ஒரு மண்டபப்படி திருவிழாவில் ஏற்பாடு பண்ணி அந்த திருவிழாவில் அன்றைய தினம் மட்டுமே அபூர்வமான சக்திகள் செலுத்தப்படுதா விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக சார்ந்த விஷயமாக என் அன்னை மீனாட்சி நம்மெல்லாம் கஷ்டப்படுறோமேன்னு சொல்லி பாகக்காய் மண்டபப்படியில் போய் உட்காந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அந்த மண்டபப்படிக்கு பேர் தானே பாகக்காய் மண்டபப்படி, இதில் என்ன அதிசயனும். மீண்டும் சொல்லுகிறேன், மதுரை மாநகர மக்களும் இந்த மதுரை மாநகரம் வந்து திருவிழாவில் வந்து பேர் பெற்றது, அகில உலகத்தில் பேர் பெற்றது. நிறையா ஊரில் திருவிழாக்கள் பேர் பெற்றலாக இருந்தாலும் மதுரை சித்திரை திருவிழா ஃபெஸ்டிவல்னு சொல்லக்கூடிய இந்த திருவிழாவில் மதுரையை சுற்றி இருக்கிறதெல்லாம் ஃபேமஸாகவே இருக்கும். 1-2 உதாரணம் சொல்கிறேன். மதுரை சித்திரை திருவிழா, மதுரை ஆற்றுல அழகர் இறங்குறது, அலங்காநல்லூரில் இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு இல்லையா, அப்படி அடுக்கி கொண்டே போகிறோம். மதுரை தெப்பக்குள திருவிழா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரை தமுக்கத்தில் நடக்கக்கூடிய தமிழ் அன்னை திருவிழா, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனாலும் கூட ஒரு பாகற்காய்ங்கிறத காலம் தாழ்ந்தும் கூட மாறாமல் மனித வாழ்க்கையில் கஷ்டம் இருந்தாலும் திருவிழா மூலியமாகவும் என் அன்னை மீனாட்சி சரி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. Makkal Tv யில் அரிய நிகழ்ச்சியாக சொல்லி திருவிழாவில் கூட ஆன்மீகம் அறிவியலும் வேலை செய்யும், அது என் அன்னை மீனாட்சியினுடைய அருணால தான் சொல்லி மீனாட்சி பொற்பாதங்களை வணங்கி தங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.